ஹலோ மக்களே, welcome to MM HiFi Collections. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்ட்டி வேர் குர்த்தி கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைஸில் வருதுங்க. இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். பிங்க் கலர், நல்லா dark blue. Next one green colour. Next one blue, dark blue. Next one Rama colour. அடுத்தது க்ரீன் கலர், நல்ல டார்க் க்ரீன் கலர். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா XXL சைஸில் ஒரு பீஸ் தாங்க இருக்குது. XLல 5 பீசஸ் இருக்குது. ஏன்னா இது கொண்டு வந்த உடனே நிறைய மூவ் ஆகிடுச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கிறதுனால வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் நம்ம சைஸ் பார்த்துடலாம், மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். First one XXL size measurement பார்த்துடலாம். 22, 22.3. சரிங்களா? 44 கரெக்டாக இருக்குது. ஸ்லீவ் பார்த்துடலாம். ஸ்லீவ் 18 இன்ச்சஸ். சரிங்களா? ஸ்லீவ் வந்து 18 இன்ச்சஸ். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா, இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஹைட் பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மெஷர்மெண்ட் XL size. XL சைஸோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஹார்ம் ஹோல்லேருந்து எடுத்திருக்கேன். இந்த ஹார்ம் ஹோல்லேருந்து இந்த ஹார்ம் ஹோல் வரைக்கும் பாருங்கள், தெரியுதுங்களா? 21.5. ஸோ 42 தான் XL சைஸோட மெஷர்மெண்ட். இங்கே 43 வருது. ஸோ தாராளமாக போடலாம். Next sleeve measurement. Sleeve 18 வருது. சரிங்களா? 18. நெக்ஸ்ட்டு ஹைட்டு. அடுத்தது ஹைட் பார்த்துடலாம்.
சேம் 48 சரிங்களா? ஸோ XL XXL ரெண்டுமே 48 ஹைட்டு. ஸோ இதுதாங்க இதோட மெஷர்மெண்ட். உங்களுக்கு பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. இதில் இருக்க சம்கி ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்தாது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு. வாங்க குர்த்தியோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்களுக்கு free shipping all over India. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. Thank you. Thank you all.